இங்கே உண்மையை பொய்யா என்னங்கிறது எனக்கு தெரியும். ரைடுக்கு வர்றது வந்து பிஜேபி விடுதா இல்லை அவங்கள வர்றாங்களா என்னன்னு எனக்கு தெரியாது. நான் இன்னும் கண்டுபிடிக்கலை. வரணும் எல்லாருக்கும் வந்து எவ்வளோ நகை வச்சுருக்காங்களா, எவ்வளோ பணம் வச்சுருப்பாங்க, எல்லாம் எவ்வளோ நகை எவ்வளோ பணம் இல்லை இருந்தாலும் இருக்குது, இல்லாட்டினா இல்லாமல் இருக்கும். அப்போ கணக்கு வழக்கு தெரியும். 4 வருஷத்துக்கு ஒரு தடவை வருவாங்க. வரட்டும் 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 வரட்டுங்கிறது தான் இந்த ஆசை.
ஓகே. இல்லை என்ன சார், எல்லாரும் முன்வைக்கிற விஷயம் என்ன அப்படின்னா, பிஜேபி எதிர்த்து யாராவது கேள்வி கேட்டாலே வந்து அவங்கள அச்சுறுத்தும் விதமாக பண்றாங்க.
அது தப்பு சார். அச்சுறுத்துகிற மாதிரி பண்ண நான் என்ன அச்சுறுத்தணும்? நான் பிஜேபி என்ன அச்சுறுத்த சொல்லுங்கள் பார்ப்போம். அச்சுறுத்த பயப்படுறாங்க, பயப்படும், பயப்படவே இல்லை சார்.
கேப்டன் பயப்பட மாட்டார்.
எப்பயுமே பயப்பட மாட்டேன் சார். என்னென்ன அச்சுறுத்த பயப்படவே மாட்டார்.
மக்கள் வந்து காசு வாங்கிட்டு ஓட்டு போடுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் முன்வைக்கிறாங்க. பல பேர் சொல்றது வந்து திருமங்கலம் ஃபார்முலா சொல்றாங்க, அதுக்கு முன்னாடி கும்மிடி பூண்டி இந்த விஷயம் சொல்றாங்க. இப்படியே வந்து போயிட்டு இருக்கும்போது காசு வாங்கிட்டு ஓட்டு போடுறதுனால நல்ல தலைவர்கள் கிடைக்கல அப்படிங்கிற விஷயம் முன் வைக்கிறாங்க. இனி வரும் தேர்தலில் தமிழக மக்கள் வந்து மறுபடியும் காசு வாங்கிட்டு ஓட்டு போட மாட்டாங்க, மீண்டும் மீண்டும் வந்து மற்றவங்களும் குற்றச்சாட்டு வைக்கிற மாதிரி டிஎம்கேக்கு ஏடிஎம்கே ஓட்டு போட மாட்டாங்கன்னு எதை வச்சு நம்புறீங்க சார்?
நீங்கள் சொன்னீங்களே இப்போ எதை வச்சு நம்புறீங்கன்னா, இவங்க ரெண்டு பேரும் இல்லை, காசு கொடுக்குற ரெண்டு பேர் ஆக்டிவாக கலைஞரும் இல்லை, ஜெயலலிதாவும் இல்லை.
சரி
காசு கொடுக்குறவங்க தான் இல்லையே. ஏன் கலைஞர் ஜெயிக்க வேண்டியதானே? நீங்கள் அவங்களுக்குள்ளே, ஏன்னா கலைஞர் குறைச்சி தான் கொடுப்பார். ஆனால் ஜெயலலிதா அள்ளி கொடுக்கும், அள்ளி கொடுத்தா அந்த மூளைச்சு.
சரி.
அது ரெண்டு பேருமே ஃப்ராடு ஃப்ராடு தான்.
இன்றைக்கும் வந்து விஜயகாந்த் அவர்களோட வீடுக்கு அல்லது அலுவலகத்துக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்தால் குறைந்தது 100 பேர் சாப்பிடாம கிளம்ப மாட்டாங்க, சாப்பாடு போட்டு தான் அனுப்புவார். அந்த மாதிரி ஒரு நல்ல மனிதரும் கூட, நல்ல ஒரு சிந்தனைக்குள்ள ஒரு நபரும் கூட அப்படிங்கிறது தான் இன்னை வரைக்கும் எதிர்கட்சியிலேருந்து கூட நிறைய பேர் சொல்கிறாங்க. அதில் எந்த மாற்று கருத்துமே யாருமே தெரிவிக்க மாட்டேங்கிறாங்க. உங்களை ஒரு நல்லவர் அப்படிங்கிற சர்டிஃபிகேட் வந்து யாரை கேட்டாலும் கொடுப்பாங்க, வெள்ளந்தியான மனிதர் அப்படிங்கிற சர்டிஃபிகேட் யார் வேணாலும் கொடுக்குறாங்க. ஆனாலும் இன்னும் தமிழக மக்கள்கிட்ட அது எடுபடாததுக்கோ இல்லை இன்னும் கவராத விஷயத்துக்காகவோ என்ன மாதிரி விஷயங்களை உங்களை வந்து பின்தள்ளுதுன்னு நினைக்கிறீங்க?
காசு தான், காசு தான் அவர்கள் அடிக்கிறாங்க. பார்ப்போம், இனிமேல் காசு
ஸோ இனிமேல் மக்கள் திருந்திட்டாங்க அப்படின்னா உங்களுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
இருக்கட்டும், இருந்தால் நல்லதுதான், நல்லதுதான்.
நிச்சயமா. திமுக அதிமுக ரெண்டு பேருக்குமே வந்து வெவ்வேறு விதமான கொள்கைகள் இருக்குது. அண்ணா வழியை பின்பற்றுறவங்க, அது மாதிரி எம்ஜிஆர் வழியை பின்பற்றுறவங்க அப்படின்னு. ஸோ தேமுதிகவில் பார்க்கும்போது நிறைய தலைவர்களை வந்து நீங்கள் முன்மொழிகிறீங்க, அவங்களோட ஆட்சியை ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்னு. அதே மாதிரி காமராஜரோட ஆட்சியும் வந்து முன்வைக்கிறேன்னு சொல்கிறீங்க. ஆனால் காமராஜரோட ஆட்சியை வந்து ரஜினியால் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி தமிழருவி மணியன் சொல்கிறாரு. ஸோ ரஜினி அவர்களுக்கு வந்து
வேறு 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 ஏதாவது வேறு ஆள் சொன்னாலும் பதில் சொல்கிறேன். தமிழறிமணி இங்கே வந்து என்ன பதிலானது தெரியும். ஏன்னா ஒவ்வொரு கட்சியும் ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு பத்திரிக்கை இருக்குது. என் கட்சிக்கு தான் பத்திரிக்கை இல்லை. இவங்க எந்த பத்திரிக்கை பிடிச்சாலும் இப்போ தினத்தந்தி யாராவது பார்த்தா ஏதாவது சப்போர்ட்லாம் எடுக்கும்.
அதே மாதிரி தந்திங்கிற ஒன்று வச்சுக்கிறேன், எதுக்காக இதுக்காக ஒரு சப்போர்ட்டாக இருக்கும் இந்த கட்சிக்காக. அது மாதிரி இப்படி ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு பத்திரிக்கை இருந்தால் என்ன பண்ண முடியும்?
டெங்கு பிரச்சனையும் வந்து இப்போ சென்னையில் அதிகரிச்சுட்டு வருது. தமிழகம் முழுக்கவும் வந்து அந்த பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. நிறைய உயிரிழப்புகள் ஏற்படுறதாகவும் இருக்கு. நிறைய பேர் வைக்கிற குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, டெங்குல உயிரிழந்த எண்ணிக்கையை வந்து கம்மி பண்ணிட்டு சொல்றாங்க, எண்ணிக்கைங்க அதிகம் ஆனால் கம்மி பண்ணி சொல்றாங்க அப்படிங்கிற விஷயம் முன்வைக்கிறாங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? அதே மாதிரி இடையில வந்து அதிமுக ஒருத்தர் சொல்லியிருந்தாரு, நாங்கள் டெங்கு கொசுவெல்லாம் அழிச்சிட்டோம், அது மதுரையில் ஒரு ஆம்னி பஸ் ஏறி தான், மதுரை ஆம்னி பஸ்ல ஏறி தான் வருது அப்படிங்கிற சொல்லியிருந்தாரு. இது மாதிரி விஷயங்கள்லாம் பார்க்கும்போது ஆட்சி இங்கே சரியாக நடக்குதுன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, இங்கே தான் நிறைய ஆம்னி பஸ்ஸில் ஏறி வர்றது. ஆம்னி பஸ் ஓட்டுறது யார்? இவங்க தானே. ஆம்னி பஸ்ஸையே இவங்க சுத்தம் பண்ணியிருக்கணும்ல. ஏன் பண்ணல? இவங்க காசை வாங்கிக்கிட்டு கொடுக்குற கூட்டுறான், வாங்குற வாங்கிக்கிட்டு அப்படி அனுப்பிக்கிட்டு இருக்கிறது. சரி, வேறு என்ன சார் சொன்னீங்க? டெங்குலாம் உயிரிழப்பும் குறைத்தானே காட்டணும். அரசாங்கமும் குறைச்சானே காட்டணும், குறைச்சி தான் காட்டணும்.
குறைச்சி தான் காட்டணும்.
ஏன்னா குறைச்சானே காட்டுவாங்க. அப்புறம் அரசாங்கம் நல்ல அரசாங்கம், சூப்பர் அரசாங்கம் அப்படின்னு சொல்லணுங்கிறதுக்காக அவங்க காட்டுவாங்க.
சரி,
இவர் ஒரு ஸ்டாலின் கூட கரெக்டாக கத்துறாரு. கரெக்டாக கத்துனா எல்லாம் கத்துறது எல்லாமே நிஜமாயிருமா?
அது மாதிரி பிற அரசியல் தலைவர்கள் மாதிரி கேப்டன் அவர்கள் நடிக்க தெரியாது, அவர் வந்து உண்மையாக தான் இருப்பார். ஆஃப் ஸ்க்ரீனும் சரி ஆன் ஸ்க்ரீனும் சரி, மேடையில் ஏறினாலும் அவர் நடிக்க தெரியாது அப்படிங்கிற பேச்சும் இன்ன வரைக்கும் மக்கள்கிட்ட இருக்குது. அந்த நற்பெயருக்கு வந்து எங்கேயுமே களங்கம் ஏற்படலை அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி பார்க்கும்போது உங்களோட மனைவி பிரேமலதா அவர்களும் வந்து தொடர்ந்து நிறைய விஷயங்கள் தேமுதிகவோட கொள்கைகள் எல்லாத்தையுமே நிறைய பேசுகிறாங்க. ஆனால் அவர்களுக்கான போஸ்டிங் அப்படிங்கிறது ஏன் இன்னும் அவர் கொடுக்கப்படாமல் இருந்தது சார்?
கொடுப்பேன், கொடுக்கும்பொழுது கொடுப்பேன். அது நீங்கள் யாரும் சொல்லணும், ஏன்னா என் மனசுக்கு வரும். எப்பொழுது கொடுப்பேன். யாரும் குடும்ப அரசியலை பற்றி நான் பேசுகிறதே கிடையாது. குடும்ப அரசியலை பற்றி நான் பேசுகிறது யாருமா சொல்லட்டும். எப்பொழுது கொடுக்கணும்னு எனக்கு தெரியுமே.